அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு மேலே அக்கா காளியம்மாள் நம்ம காளியம்மாள் அப்படின்னு சொல்ல தேவையில்ல, கூலியம்மாள்னு சொல்லலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு வேலையை வந்து பார்த்து வச்சுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வச்சு வளர்ந்துக்கிட்டு வளர்ந்ததுக்கப்புறம் பேரம் பேசுகிறாங்க. இப்போ தான் நம்ம பொறுப்பாளர் வந்து சொன்னார், எனக்கு வந்து அவ்வளோ சாக்காயிருச்சு, என்னடா அக்கா இப்படி எல்லாமா பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி. அதாங்க விஜய்கிட்ட போய் மூணு கோடி ரூபா எனக்கு கொடுங்க, எனக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, சொகுசு கார் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்டிருக்கான். அந்த ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அக்கா என்கிட்ட வந்து காரே கிடையாது, நானே வந்து என்னுடைய தம்பி காரில் தான் வந்து அப்படி நான் போவேனே ஒழிஞ்சு அது என் சொந்த கார் கிடையாதுன்னு சொல்ல, அதெல்லாம் போய் அண்ணன் சீமான்ட்டே போய் அண்ணன் என்ன கார் இருக்குது கார் இருக்குன்னு சொல்கிறாங்கண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு எப்படியோ அப்பாவி மாதிரி கேட்டுச்சு. அக்கா நீ வேற லெவலுக்கா. அண்ணன் சீமான் கூட அது சொல்லியிருப்பார், ஏண்டா தமிழ் தேசிய புள்ள தமிழ் தேசியம் பேசுகிறவங்க கார் வச்சுருக்க கூடாதா அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு அப்பாவியை அவரை ஏமாற்றிருக்கே, அவரை வச்சு நல்லா வளர்ந்துக்கிட்டு எம்பி எலெக்ஷன் நின்று எம்எல்ஏ எலெக்ஷன் நின்று, அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் ஓட்டை குறைக்கணும். இப்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்களாம் என்ன நினச்சாங்க, மயிலாடுதுறையில் அக்கா காளியம்மாள் தான் அதிக ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் வரல. கடைசியில் சிவகங்கையில் இருக்க நம்ம அக்கா புதுசாக போன வேட்பாளர், அவங்க பேர் கூட ஏதோ ஒரு பேர், ஒரு நல்ல பேர், அவங்க தான் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அக்கா ஒரு லட்சம் ஓட்டுலேயே சுருங்கிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? அக்கா அங்கே திருட்டு வேலையும் பார்த்துருக்குது. அதனால தான் சம்பந்தமே இல்லாமல் இந்த ஆயிரம் ரூபா பணத்துக்கு வந்து ரொம்ப இதாக பேசி, அதுதான் அதுதான் அக்காவோட வேலை, திருட்டு வேலை பூரா பார்த்து ஓட்டையும் குறைச்சி விட்ருக்குது. அடடடே அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் சொன்னார். அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அதாவது அக்கா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது அதிமுகட்ட ஒரு தடவை பேரம் பேசியிருக்காங்க. எடப்பாடி அவர்களே எனக்கு வந்து இவ்வளோ தூரம் காசு கீசு கொடுக்குறீங்களா, நான் வரட்டுமான்னு. எடப்பாடி அடித்து துரத்திட்டார், ஓடு அப்படின்ட்டார். அப்புறம் அது முயற்சி போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கு, நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் தான் நாகப்பட்டினத்தில் திமுக பொறுப்பாக இருக்கார். அதனால் அக்கா நேராக அங்கே போய், ஆ ஐஎஸ் அண்ணன் என்னை சேர்த்துக்கிறீங்களா, நான் உங்கள் கட்சிக்கு வந்துடட்டுமான்னு கேட்டிருக்குது. அவர் நீ வந்தால் என்ன கேட்ப, எனக்கு எம்பி சீட்டு வேணும், இந்த மாதிரி கோடி கோடி கோடியில் பணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓரமாக உட்காருமா அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டாரா. அதுக்கப்புறம் நடிகன் விஜய் இருக்கார்ல, அவர் நல்லா பெத்த கையே, அவரை நம்ம போய் பார்ப்போம். அப்போ எப்படிடா போகிறதுன்னு பார்க்கும்போது நடிகன் விஜயோடைய ஃப்ரெண்டு வந்து ஸ்ரீநாத் அப்படிங்கிறவர், அவர் அக்காவுக்கு பழக்கம் போல் இருக்குது. அக்கா டக்குன்னு ஸ்ரீநாத்துக்கு போன போட்டு, நான் அண்ணனை வந்து சந்திக்கட்டுமா, நான் வரட்டுமா உங்கள் கட்சிக்கு, நான் ஒரு பெரிய ஆளுமை, என் பின்னாடி பாருங்கள் இந்த கூட்டமே இருக்குது, நான் அவங்க காசு கொடுத்து வச்சுருக்கேன், ரெண்டாயிரம் கொடுத்து வச்சுருக்கேன், செல்ஃபோன் கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க வாங்க வாங்க பார்க்கலாம், அவன் தான் நடிகன் விஜய் வந்து எப்படான்னு அலைகிறாரே அது மாதிரி கூப்பிட, உடனே அந்த ஆனந்த் புஸ்ஸி ஆனந்திட்ட போய் எல்லாம் பார்த்து பேசிட்டு, ஆ மூணு கோடி ரூபா கொடுக்கணும், சொகுசு கார் கொடுக்கணும், கட்சிக்குன்னு கொடுத்துருங்க, சொகுசு கார் வந்து நீங்கள் என் பேரில் கூட போட தேவையில்ல, கட்சிக்குன்னு கொடுத்துருங்களேன் எப்படின்னா, இந்த அதிமுகவில் இருக்கும்போது ஜெயல முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கார் கொடுப்பாங்களாமா, எம்எல்ஏ எம்பி முக்கியமான ஆளுக்கெல்லாம். அது மாதிரி ஒரு கார் எனக்கு கொடுத்துருங்களேன், ஒரு மூணு கோடி ரூபா பணத்தை கொடுத்துருங்களேன் சொகுசா, நான் வேணும் உங்கள் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி டீல் பேசியிருக்கு. எல்லாத்துக்குமே எல்லா டீலுக்குமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு அதை வந்து அதை நான் கூட முதல் வீடியோ போட்டிருப்பேன், விஜய் கட்சியில் சேர்ந்தார் அக்கா காளியம்மாள். அப்போ எல்லாம் நம்மளை திட்டினீங்க. அதுக்கப்புறம் உங்கள் விஷயம் ஏன்னா மக்களுக்கு தெரியாது இல்லையா, நம்மளுக்கு வந்து பொறுப்பாட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வர செய்தி நம்ம சொல்லுவோம், உங்களுக்கு தெரியாதனால உங்களுக்கு அக்கா மேலே இருக்க அந்த பாசத்தினால, ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்கெல்லாம் காளியம்மாள் கால் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ அந்த பாசம் வந்து எப்படி அந்த பா அதான் துரோகத்துக்கு கூட உச்சம் அக்கா பண்ணது. நம்ம நானே அக்கா மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன்னு சொல்லி தெரியும். இதுக்கு முன்னாடி நானே அக்கா அந்த மாதிரி வெளியே போகிறாங்க, வெளியே போகும்போது நானே பத்து வீடியோ போட்டிருப்பேன், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அக்கா கட்சியில் தான் இருப்பாங்கன்னு. அதே மாதிரி நான் இப்போ போட வெளியே போகிறாங்க, விஜய் கட்சியில் சேர போகிறாங்கன்னு முதல்ல ஜனவரி முப்பத்தொன்னாந்தேதி வீடியோ போடும்போது எல்லோரும் வந்து டேய் நீ தாண்டா கட்சிக்கு எதிராக இருக்க, நீ தாண்டா அண்ணன் சீமானுக்கு எதிராக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளை சொன்னாங்க. ஆனால் இன்னும் தெரியுதுங்களா அக்கா போய் என்ன வேலை பார்த்துருக்கு பாருங்க. ஆனால் என்னென்னா அப்போ கூட்டத்தோட கூட்டமாக போய் சேர்ந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி கிடைக்காது. அப்போ நம்ம தனியாக போகணும், அதுக்கு ஒரு நேரங்காலம் வரணுமா இல்லையா அப்படின்னு பார்த்துருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்குது, சரி நம்ம அங்கே போவோம் கொஞ்சம் லேட்டாகட்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிட்டே இருந்த அக்கா என்ன பண்ணியிருக்கு, டக்குன்னு இப்படி போனோம்னா நம்மளை வேற கேவலமாக படுத்துவாங்களே, என்ன பண்ணுவோம், ஐயையோ நம்ம டேரெக்டாக இப்போ விஜய் கட்சியில் இருந்தாலும் அண்ணன் சீமான் வந்து விஜயை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டார். முன்னாடி போயிருந்தால் கூட அண்ணன் திராவிடம் தமிழ் தேசியம் சொல்லாததுக்கு முன்னாடி போயிருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ போனால் நம்மளை வெளுப்பாங்களே அப்படிங்கிற பயத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த சமூக செயற்பாட்டாளர் அவதாரம் அவதாரம் எடுத்திருக்குது. ஆனால் அக்கா வந்து போக போகுது டிவி கேக்கு மூணு கோடி ரூபா பணம் ப்ளஸ் வந்து சொகுசுக்காரு. இதில் அக்கா எப்படிப்பட்ட பித்தலாட்டக்காரி அப்படின்னா, கூலிக்காரி, கூலி அம்மாவை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அக்காட்ட வந்து ஒரு கார் இருக்குது. ஆனால் அக்கா என்ன சொல்லணும்னா, அது என் கார் இல்லை, அது வந்து என்னுடைய தம்பியோட கார். மீட்டிங்கு போகவே வழி இல்லை, அது என்னுடைய தம்பிக்காரு, தம்பி என்னைய கொண்டு போய் இறக்கி விட்டுறா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். உடனே அந்த தம்பி வந்து நீ கூட்டிகிட்டு வருவான். வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, ஆனால் ஒரு வீட்டில் ஒரு வீடு படாவதியாக ஒரு வீடு கட்டுறது. ஏ பாடுறாடே எப்படியெல்லாம் அக்கா வேலை பார்த்துருக்குது. சோ சாமி பாவண்டா அண்ணன் சீமானு எப்பா. அதாவது நாம் தமிழர் கட்சிக்காக நிறையா பேர் வந்து உழைக்கிறாங்க. இப்போ நாங்களே வந்து எங்கள் தொகுதிக்கு ஓட்டு கேட்டு போகும்போது முக்கியமான நபர் வந்து தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் ஹோட்டல் தான் வச்சுருக்காரு. புரியுதுங்களா? தெரியும், பெரிய ஹோட்டல் கிடையாது, சும்மா ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல் தான் வச்சுருக்காரு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்ப்பார். அப்போ அந்த எலெக்ஷன் டயத்துலாம் கண்டிப்பாக வேலை பார்க்கணும் அப்படிங்கும்போது நாங்கள்லாம் கூட போய் வேலை பார்ப்போம். நாங்கள்லாம் அண்ணன் அவருக்கு வந்து அப்போ வந்து அந்த செலவுகளுக்கெல்லாம் காசு கொடுப்போம். அதே மாதிரி இன்னும் க கட்சிக்கே வந்து சம்மந்தம் நான் பார்த்தேன், இவராடா இவர் நம்ம க நம்ம ஊரில் வந்து இந்த கேமரா கடை வச்சுருக்காரேடா அப்படின்னு அவர் கூப்பிட்டு, தம்பி இந்தப்பா செலவுக்கு வச்சுக்க அப்படின்னு சொல்லி காசு கொடுப்பார். இந்த மாதிரி இந்த இந்த நோட்டீஸ் வாங்குங்க அப்படிம்பாங்க. இல்லை நோட்டீஸ் அடித்து அடிக்கணும்டா அப்படின்னா இது பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எண்ணில் அடங்காத பேர் கட்சிக்காக உழைக்கிறவங்க, கட்சி கூட்டம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு காசு கொடுக்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஓட்டு வந்து மறைமுகமாக அவங்க கட்சியில் இருக்காங்க, ஆனால் தெரியாது. ஆனால் அவங்க நம்ம அவங்க வந்து ஒரு பத்து ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. மேடையில் அக்கா பேசினோன்னே அந்த ஆளை வச்சா கட்சியில் வளர கிடையாது. இந்த அக்கா போச்சுன்னா லெஃப்டில் தள்ளி விட்டா அடுத்து அஞ்சம்மாள் வருது, அஞ்சம்மாள் அக்கா வச்சு நம்ம போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். என்ன அக்கா வந்து நம்ம நம்பணும், நான் போகவே மாட்டேன், நான் போகிறதுக்கு காரணம் நானாக மட்டும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் முழுக்க முழுக்க காரணம் அக்கா தான், வேறு ஒன்றும் இல்லை, பணத்தாசை தான். ஒரு மூணு கோடி ரூபாயும் சொகுசு காரும் கிடைத்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நீயே துணைன்னு போயிட்டாங்க. மனசு வலிக்குதுயா, மனசு வலிக்குது, என்ன பண்ணுறது? ஓ, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.